ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஹாரம் collections and necklace collections, necklace Haram combo sets collections எல்லாமே பார்க்க போகிறோம். நிறைய ஐட்டம்ஸ் வந்து ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாலர் செயின்ஸ், இந்த டைப் டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாங்காஹாரம். இந்த மாங்காஹாரம் வந்து நிறைய பேர் புக்கிங் கொடுத்துருந்தீங்க. ஸோ இது எல்லாமே ப்ரீ புக்கிங் எல்லாமே மூவ் ஆகிடுச்சு. மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 பீஸ் கிட்ட ஸ்டாக் இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டைரக்ட் புக்கிங் கொடுத்துக்கலாம். இமீடியட் டிஸ்பேச். ப்ரீ புக்கிங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு 1 வீக் ஆகும். ஸோ 14 பீஸ் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் கொடுத்துக்கலாம். அர்ஜென்ட் இல்லை அப்படின்னா 1 வீக் கழிச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒன் சைடு வருது. ஒன் சைட் ஃபுல்லாக வந்து mango designs, full ruby stones ஒர்க்கில் வருது. கோல்டு நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த டிசைன்ஸ் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போதைக்கு கோல்டெல்லாம் நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கூடிய ஒரு மாங்காஹாரம். இது வந்து நம்ம டபுள் சைட் போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு சைடு மாங்காய் வரும், ஒரு சைடு லக்ஷ்மி அம்மன் வரும், அந்த மாதிரி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ப்ளைன்மே போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்டோன் வச்சதும் போட்டிருந்தோம். அண்ட் சிங்கிள் சைடுமே போட்டிருந்தோம். சிங்கிள் சைடு லக்ஷ்மி காயின் வர மாதிரியும் போட்டிருந்தோம். அண்ட் சிங்கிள் சைடு மாங்காய் வர மாதிரியும் போட்டிருந்தோம். பட் மாங்காயில் வந்து உங்களுக்கு ஸ்டோனோட வர மாதிரி தான் போட்டிருப்போம். ஸோ சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் வர மாதிரியே இருக்குங்க. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டி. நிறைய இதை பற்றியான ஃபீட்பேக்ஸ் வந்து வந்தது. நான் நிறைய வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதுவுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஹாரம், நல்ல லாங். லைக் நமக்கு இந்த லென்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 32க்கு மேலே வரும். பேக் செயினோட பார்த்தோன்னா 32க்கு மேலே தான் போகும். ஸோ இது மட்டுமே, இந்த இன்ச்சு மட்டுமே உங்களுக்கு 30 கிட்டே வருதுங்க. ரேட் வந்து 1850 ரூபா plus shipping charge, 1850 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 1850 plus shipping charge, 1850 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இன்னொரு காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போ வந்து நான் ஷார்ட்டில் போட்டிருப்பேன். 1499 ருபீஸ். இந்த காம்போ இப்போ அகெயின் ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. இதுவுமே நான் உங்களுக்கு ஒரு பீஸ் பிரித்து காமிக்கிறேன். இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ஃபுல் ஸ்டாக் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து நெக்லஸ் வருது அண்ட் ஹாரம் அண்ட் இயரிங் எல்லாமே வருது. Necklace, Haram, earring, necklace and then ஹாரம். சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். அண்ட் ஸ்டட்டு சேர்த்து உங்களுக்கு 1499க்கு வருது. இதில் பெருசு காமிச்சோம், 1999க்கு போஸ்ட் பண்ணியிருப்போம் I think so. இது வந்து 1499க்கு வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1499 plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி டபுள் சைடட் வந்து ஸ்டோன் வச்சதுமே அவைலபிள் இருக்குது. ஆனால் இது வந்து உங்களுக்கு ப்ரீ புக்கிங்கில் தான் வரும். டிஸ்பேச் வந்து கண்டிப்பாக ஒன் வீக்குங்க. ப்ரீ புக்கிங் கொடுக்குறவங்க கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் வரும். ஒரு சைடு மாங்காய் வரும், ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் காயின் வர மாதிரி வரும், காசு மாலை மாதிரி வரும். Double sided most most trending. But இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்சிருப்பாங்க. ப்ளைன் வந்து நீங்கள் 1999க்கு வாங்கியிருப்பீங்க. 1999, 2200 அந்த ரேஞ்சுக்கு போட்டிருப்பேன் நான். பட் ஸ்டோன் வந்து எல்லாமே வந்து ஒரிஜினல் ஸ்டோன்ஸு, கோல்டு ஜுவல் விற்கக்கூடிய ஸ்டோன்ஸ். அந்த ஸ்டோன்ஸ் வச்சு தான் உங்களுக்கு வரும். இதெல்லாம் செக் பண்ணி தான் வரும். சாம்பிள் பீஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் எப்படி வரும் அப்படின்றது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதோட ஃபீட்பேக் கூட நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். நிறைய பேர் இது பர்ச்சேஸ் பண்ணிட்டு கோல்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து ப்ரீ புக்கிங் கொடுக்கலாம் இந்த samples. 2850 plus shipping. Dispatch time வந்து ஒன் வீக் நான் இப்போவே மென்ஷன் பண்ணிடுறேங்க. அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் வந்து கண்டிப்பாக இல்லைங்க இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ். இந்த நெக்லஸ் வந்து அவ்வளோ பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸ். அப்படியே வந்து நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 ப்ரிட்டியாக இருக்குது. அண்ட் அதில் வந்து இந்த நெக்லஸில் வந்து என்ன ஹைலைட்னா இந்த ஸ்டோன்ஸ் தான் இதில் ஹைலைட். ரொம்ப அழகாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒர்க் பண்ணியிருக்காங்க இதில். ரொம்ப வந்து குட்டி கிடையாது, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் உங்களுக்கு வரும். இதோட ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஷார்ட்டில் போஸ்ட் பண்ணியிருப்பேன், இன்ஸ்டாலையும் போஸ்ட் பண்ணியிருப்பேன், யூடியூப்லேயுமே போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஒரு ஹாட் செல்லிங் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இயரிங்ஸுமே நல்லா பிக் சைஸில் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து 550 rupees plus shipping charge. Full full stock இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டாக் வந்து லிமிட்டட், இவ்வளோ தான் பீசஸ் இருக்குது. நேற்றுமே வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். 100 பீஸில் ஆல்மோஸ்ட் ஒரு 35 to 40 piece மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குங்க. 550 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். 550 ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே ஒரு gold look and gold finishing வந்து இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பர்ஃபெக்டாக வரும். 550 rupees plus shipping charge. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு ஒர்க் கூட பார்க்கலாம். கோல்டில் வர மாதிரி தான் உங்களுக்கு வரும். சூப்பரான குவாலிட்டி.
அண்ட் இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம், கொஞ்சம் சிமிலர், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இதுவுமே காசு மாலை உங்களுக்கு டபுள் சைட் நெக்லஸ் ஹாரம் எல்லாமே வருது. இதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Full ruby stones work, back side work கூட நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு நெக்லஸ் அண்ட் ஹாரம். சூப்பராக இருக்கிற குவாலிட்டி ஃபினிஷிங் ரியல் கோல்டில் வர மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இதோட ரேட் நெக்லஸ் ஹாரம் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு சூப்பர் ப்ரைஸில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1599 plus shipping charge, 1599 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும் வேர் பண்ணணும். அண்ட் இது மட்டும் ஷார்ட் மட்டும் இல்லை, நல்லா லாங்காகவே வரும் உங்களுக்கு இந்த ஹாரம். Just 1599 plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸோடு வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.